அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன, வீடு தரும் தேடி வரும் தொல்லையாக எந்தெந்த விஷயங்கள் மாறுகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மை கொடுக்கக்கூடிய விதமாகவும் அமைந்திருக்கின்றன. அப்படி எந்தெந்த விஷயங்களில் நன்மை கிடை நிறைந்து கிடைக்கிறது, எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கவில்லை என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஏழு நாட்களில் கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நவ நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி பகவான் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் நுழைகிறாருங்க. ஆறாம் இடத்திற்கு சனி வருவது அமோகமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறில் வருவதால் எதிர்ப்புகள், கடன் தொல்லைகள், வியாதிகள் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் அவர் ஆறாம் இடத்திற்கு மாறியிருப்பது உத்தியோகம் மற்றும் தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. திடீரென எதிர்கால நலனிற்காக தற்போது எடுக்கக்கூடிய முடிவு மிக சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. வேலைகளில் இருந்த சிரமம், அலைச்சல் தற்போது குறைந்து சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் நல்ல வேகத்துடன் அந்த வேலையை செய்து முடித்து மனநிறைவுடன் லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. கற்பனையான பயங்கள், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற பேச்சுகள் தற்போது உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு சாதகமாக அமைந்தால் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். சில விஷயங்கள்ல மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு சற்று கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி வக்ரகதியில் இருப்பதால் சில கண்ணுக்கு தெரியாத சக்தி மூலமாக சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவற்றை உணர்ந்து சற்று நிதானத்துடன் செயல்பட்டால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது மற்றொரு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ரகதியில் திரும்புவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இன்னும் சில வாரங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்க போகிறாருங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் குரு இருப்பது உச்சபட்ச நன்மை பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறதுங்க. அது மட்டுமல்லாது சனி உட்பட பல கிரகநிலைகள் பாதிக்கக்கூடிய இடத்திலிருந்து சாதகமாக மாறியிருப்பதும் குரு பகவானிடம் இருந்து கிடைக்கக்கூடிய அதீத நன்மைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. பல்வேறு விதமான தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் ராகுவுடன் அவர் இணைந்திருக்கிறார். ராகு குருவுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் சில கருத்து வேறுபாடுகள் நண்பர்களுக்கிடையே அல்லது குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படலாங்க. இந்த இப்போ கருத்து வேறுபாடுகள் பகை உணர்ச்சியாக மாறுவதற்கான வாய்ப்பு, நீங்கள் நினைத்த காரியம் ஒன்று ஆனால் நிறைவேறிய காரியம் ஒன்றாக இருப்பதற்கான சூழ்நிலை இருக்கிறது என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் இருப்பினும் பெரிய அளவிற்கு இந்த தருணத்தில் பாதிப்பு ஏற்படாது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. பல்வேறு விதமான எதிர்மறையான சிந்தனைகள் போன்றவற்றை தோற்கடிக்கிறாருங்க. உங்களுடைய திட்டம் முழுமையாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். எனவே நிழல் கிரகங்களின் பங்களிப்பு ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக இந்த வாரத்தில் அமைகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு சில விஷயத்தில் சிரமம் அதிகரித்தாலும் கூட நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அரசாங்க உதவிகள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாங்க. சில விஷயங்களை சுறுசுறுப்பாக செய்து முடிக்கலாம் என்ற நிலை மாறி சில மந்தத்தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் திருமணம் உட்பட பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். சில விஷயங்கள்ல உடல் ரீதியாக ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமும் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் பொறுமையாக எதிர்கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியை விட்டு செவ்வாய் விலகுகிறாருங்க. ஜென்ம ராசியை விட்டு செவ்வாய் விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் அவர் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பார்த்த அரசாங்க உதவிகள் கிடைப்பதில் சற்று பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அது மட்டுமல்லாது வேலை பளு அதிகரிக்கும், திட்டங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. தனஸ்தானத்திற்கு செவ்வாய் வந்ததால் விரய செலவுகள் மற்றும் செலவுகள் அதிகரிக்குங்க. வேக வேகமாக அனைத்து விதமான செலவுகள் அதிகரிக்கும். காரியங்கள் மிக விரைவாக வேகமாக செய்தாலும் கூட கைப்பணம் அதீதமாக கரைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சில விஷயங்கள்ல சின்ன சின்ன தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. தாமதம் ஏற்படும் போது சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டால் நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சுக்கிரன் விரயஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பல்வேறு விதமான விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுதுங்க. ஏனென்றால் எதிர்பாராத விரய செலவுகள் காரணமாக பல்வேறு விதமான தடையை சந்திப்பதோடு மட்டுமல்லாது கடன் சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. பல விதத்தில் சலுகைகள் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அவை கிடைப்பதிலும் தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு குறைவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறாருங்க. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிதானம் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மற்றவர்களை பற்றி விமர்சிக்கும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. மற்றவர்கள் விமர்சனம் செய்துவிட்டு பின்னர் வருத்தப்படுவதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஏனென்றால் ஜென்ம ராசியில் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் வீற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய வகையில் உங்களை துரத்தி கொண்டே வரும். அது மட்டுமல்லாது உணர்ச்சி வசப்பட்டு தேவையில்லாத முன்கோபம் போன்றவற்றால் சில சிரமத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. தைரியம் இல்லாமல் சில விஷயங்களை எதிர்கொள்ள முடியாமல் பின்வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் சில சிரமங்கள் இருக்கும். கடன் மற்றும் வீடு கட்டுதல் போன்றவற்றில் மறைமுக பிரச்சனைகள் பல தலை தூக்குவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. எனவே புதனின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. மேலும் இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் சாதகமாக இருக்கிறார். சந்திரன் சாதகமாக இருப்பதால் பல்வேறு விதமான பணிகளை தைரியத்துடன் மேற்கொள்ளலாம். அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுப்பாருங்க. ஆனால் பணிகளை துவங்குவதில் தான் சற்று தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாரத்தில் பெரும்பாலும் குரு, சனி, ராகு, கேது மற்றும் சந்திரன் இந்த ஐந்து கிரகநிலைகள் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் நிறைந்து சஞ்சரிக்கின்றன. ராசியின் அதிபதியான சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் சாதகமற்ற ஒரு நிலையில் சஞ்சரிக்கின்றன. எனவே பொறுமையுடனும் நிதானத்துடனும் அனைத்து விதமான பணிகளை மேற்கொள்ள வேண்டும். வீடு தேடி வரும் தொல்லையாக சில கடன் சார்ந்த தொல்லைகளும் அது மட்டுமல்லாது தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை தவிர்த்து மகிழ்ச்சி அதிகரிக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். நிறைந்த பலன் நிச்சயம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு.